நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கருவறை முதல் கல்லறைக்கு போகும் வரை நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நல்லதும் கெட்டதும், பாசிட்டிவான விஷயம், நெகட்டிவான விஷயம் இரண்டையுமே கலந்து இன்றைய பதிவுல பார்க்க போறோம். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகின்ற தசாபுத்தி பலங்களையும் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கடவுளால் நடக்கப்படுவதை விட கர்மாவால் நடப்பதுதான் அதிகம். அந்த கர்மாவால கிடைக்கக்கூடிய பலனை கடவுள் கூட மாற்றுவதற்கு யோசிப்பார், தயங்குவார். அப்படிப்பட்ட அந்த பிரிவினுடைய கர்ம பலனை நம்ம எல்லாருமே அனுபவிப்போம். போன ஜென்மத்துல செய்த பாவ புண்ணியங்களுக்கு இருப்ப இந்த ஜென்மத்துல பலன்களை அனுபவிப்போம். அதுதான் கர்மா. மேலும் இந்த ஜென்மத்துல நாம செய்யக்கூடிய பாவம், அதாவது நல்லதும் கெட்டதும் கலந்து அதற்கும் பனிஷ்மெண்ட்டும் ஒரு நல்ல விஷயமும் அதிர்ஷ்டமும் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். இதெல்லாம் சேர்ந்ததுதான் கர்மா. அப்படி கர்ம பலனால் கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு என்ன நடக்க போகுது இந்த ஜென்மத்துல? கருவறை முதல் கல்லறைக்கு போகும் வரை மாற்ற முடியாத மறுக்க முடியாத உண்மை நூறு சதவீதம் நிஜ பலன் இன்றைய பதில பார்த்துருவோம். முதல்ல நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எடுத்தவுடனே நெகட்டிவ், ஆனா நெகட்டிவ் சொல்றேனே அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லதை விட கெட்டதை எது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுல இருந்து தப்பிப்பதற்கு ஒரு வழிவகை கிடைக்கும். அதுக்காகத்தான். ஸோ அப்படி பார்க்கும்போது அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு முதல்ல ஒரு நெகட்டிவான விஷயங்கள் எது அப்படின்னு பார்த்தா, அஸ்த நட்சத்திரம் சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரம், கன்னி ராசி புதனுக்குரிய ராசி. அப்போ புதனும் புத்திக்காரகன், சந்திர பகவானும் மதிக்காரகன். அப்ப ரெண்டுமே புத்தி அறிவை சொல்லு. அப்ப கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரங்களை விட அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அறிவு கூர்மை அதிகம். நிதானத்தோடு பல விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவீங்க. உங்ககிட்ட வாதிடக்கூடியவங்க யாரா இருந்தாலும் உங்களை ஜெயிக்க முடியாது. சாமர்த்தியத்தனம் கண்டிப்பா உங்கள்கிட்ட இருக்கும். வாய்ச்சொல் வீரர்கள் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு கண்டிப்பா ஒரு நுணுக்கத்தோடு வார்த்தைகளை கையாளுவீர்கள். சரிங்களா? சோ அப்படிப்பட்ட உங்களுக்கு மைனஸான பாயிண்ட் இருக்கு. ஓவர் திங்கிங், ஓவர் எமோஷனல் கண்டிப்பா உங்களுக்கு பலகீனம். உங்களுடைய கௌரவத்தை தூண்டி விட்டு, உங்களுடைய ஈகோவை தூண்டி விட்டு மற்றவங்க வேலை உங்ககிட்ட இருந்து வாங்கிடுவாங்க, அல்லது உங்களுடைய பணத்தை அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுடைய கௌரவத்தை தூண்டி விட்டு உங்களை செலவழிக்க வைப்பாங்க. ஸோ இந்த விஷயத்துல கவனத்தோடு இருங்க. அடுத்தபடியா வாழ்க்கையில ஏதேனும் ஒரு சமயத்துல டூ வீலர் சம்பந்தமான விபத்துல மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. அதனால உடல் பிரச்சனையோ அல்லது வழக்குகள் பிரச்சனையோ ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு அடிக்கடி போயிட்டு வர சூழல் ஏற்படலாம்.
அது ஒண்ணு விபத்தினால அல்லது வாழ்க்கை துணையால, திருமண வாழ்க்கை ரீதியான, இப்படி ரெண்டுல ஏதாவது ஒரு விஷயத்துக்காக போலீஸ் போக வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அடுத்தபடியா நோயின்னு எடுத்துக்கிட்டா சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனை, வாய் மற்றும் காது சம்பந்தமான பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள் வந்தா சீக்கிரம் அறவே உங்களை விட்டு போகாது, ரொம்ப காலத்துக்கு இருக்கக்கூடிய பவர் இருக்குது. மேலும் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கை துணையை சரிசமமா நீங்க நினைப்பீங்க. ஆனா உங்களுக்கு சரிசமமாக உங்களை அவர்கள் நினைப்பார்களா அப்படின்றதுல டவுட் தான். சரிங்களா? நீங்கள் செய்யக்கூடிய பல விஷயத்த அவங்க உங்களுக்காக செய்வாங்களா அப்படின்றதுல சந்தேகம்தான். ஸோ நீங்க உங்க வாழ்க்கை துணையை அதிகமா எதிர்பார்ப்பதை குறைத்துக் கொள்வது நல்லது. மேலும் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அரசியல் தொடர்பு, சினிமா வாய்ப்பு, கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், டீச்சிங் லைன் அல்லது ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட், இதுல ஏதாவது ஒரு விஷயத்துல தொடர்பு ஏற்படும். மேலும் இந்த அஸ்த nachathiram சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரத்தினால வெளிநாட்டு தொடர்புகளோ அல்லது வெளிநாட்டு வேலை பார்க்கக்கூடிய உங்களோட தொடர்போ கண்டிப்பா ஏற்படும். மற்றும் அரசியல்ல அல்லது சினிமா போன்ற விஷயத்துல பதவி உயர்வு, அதாவது பதவி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. கலைத்துறை சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு கெட்டிக்காரர்களா இருப்பீங்க. ஆடல் பாடல் போன்ற கலைத்துறையில் ஏதாவது ஒரு விஷயத்துல ஆர்வமும் அதுல திறமையை வெளிப்படுத்தி பெயரும் புகழும் நீங்க பெறுவீங்க. சரி, உங்களுக்கு கிடைக்க போகின்ற நடக்க போகின்ற தசாபுத்திகள் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு தசாபுத்திகள் சொல்லலாம். ஏன்னா அஸ்த நட்சத்திரக்காக பிறக்கும் போது சந்திர திசை, அதற்கடுத்து செவ்வாய் திசை நடக்கும். இந்த செவ்வாய் திசை கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரு விருத்தியை கொடுக்கும். ஸோ நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கூட பிறந்த சிஸ்டர் பிரதரை உருவாக்கி கொடுக்கும். அதே போல உங்களுடைய ஃபேமிலிக்கு ஒரு லேண்ட் ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்கு யோகத்தை கொடுக்கும். ஆனால் சிறுவயதிலே சின்ன விபத்துகளை சந்திக்க நேரிடும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வரக்கூடிய இந்த rahu திசை படிக்கின்ற வயதில் வரதுனால படிப்பை விட விளையாட்டுல வீரர்களா இருப்பீங்க. உடல் வாகு விஷயத்துல பயிற்சி விஷயத்துல மிகப்பெரிய கெட்டிக்கோப்பா இருப்பீங்க. நீங்க ஒரு மிலிட்ரிக்கோ அல்லது காவல்துறைக்கோ சின்ன வயசுல ட்ரை பண்ணும்போது ஈஸியா உங்களுக்கு கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ மேலும் இந்த rahu திசை என்பது திடீர் கல்யாணம் சொல்லுவோம், காதல் கல்யாணம் சொல்லுவோம், எதிர்பாராத திருமண வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு உண்டு. அல்லது ஓடி போய் கல்யாணம் சொல்லுவாங்க. அல்லது சில உறவுகளை பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் நடக்கும். ஸோ உங்களுடைய திருமணத்தால் சில உறவுகளை பிரிவது, அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மாப்பிள்ளை வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய வெகு தொலைவில் இருக்கிறாங்க அப்படின்னு வெகு தொலைவில் உங்களுடைய பிறந்த வீட்டை பிரித்து பிரிந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்ல போறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்படி இந்த rahu திசையில திருமணம் திடீர் திருமணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த rahu திசையில பிசினஸுக்கு உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. தொழில் விஷயம் யோகமான முறையில் இருக்கும். இந்த rahu திசையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அரசியல் தொடர்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. மேலும் இந்த டிரான்ஸ்போர்ட்டு, போக்குவரத்து, டிராவல்ஸ் போன்ற துறைகளில் நீங்கள் பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பிட்ட ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு அல்லது பஸ் போன்ற போக்குவரத்து டிபார்ட்மெண்ட்ல அரசு ஊதியம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சரிங்களா? இது போக கண்டிப்பா ஒரு business நீங்க தொடங்குனீங்கன்னா ஃபைனான்ஸ் வச்சுக்கலாம், அல்லது பேங்க் சம்பந்தமான ரிலேட்டடா ஒரு business தொடங்கலாம், அல்லது ஜவுளி ஆடை சம்பந்தமான business தொடங்கலாம். சரிங்களா? ஃபுட்டு சம்பந்தமான business நீங்க தொடங்குறீங்கன்னா நீங்க கடையாத்தான் வச்சுக்கணும். தெளிவா புரிஞ்சுக்க, நீங்க கடை தான் வைக்கணும். ஸோ அரிசி மண்டி அல்லது ஃபுட் ஸ்டால் அப்படின்ற போன்ற விஷயங்களை வைக்காம அரிசி மண்டி மட்டும் வச்சுக்கணும். ஸோ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்க வச்சுக்கலாம். ஆனா சாப்பாட்டு கடை அப்படின்றது நீங்க வைக்கணும். ஸோ அதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் இல்லை.
இதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமான சொல்லக்கூடியது இந்த குரு திசை, புத்திர பாக்கியம், பிள்ளைகளால் ஒரு பெயர் புகழ், மேலும் உங்களுக்கு ஒரு கார் வண்டி வாகன விஷயங்கள், ஒரு சொத்து பத்துக்களை இந்த குரு திசை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடும். இந்த குரு திசையில சுயமாக நின்று உழைக்க ஆரம்பிப்பீர்கள். யாரையும் நம்பி இருக்காம உங்களுடைய வாழ்க்கை துணையை கூட உதவி எதிர்பார்க்க மாட்டீங்க. நீங்களா சுய உழைப்போடு சுய சம்பாத்தியத்தோடு வாழ ஆரம்பிப்பீர்கள். இந்த குரு திசை உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இந்த குரு திசையில ஆன்மீக நாட்டம், தெய்வ வழிபாடுகள்ல, மத வழிபாடுகள்ல ஈடுபாடு உங்களுக்கு இருக்கும். இந்த குரு திசை காலகட்டங்களில் புத்திர பாக்கியம் நிச்சயமான முறையில் உண்டு. பிள்ளைகளால ஒரு பெயர் புகழ் நீங்க பெறுவீங்க. தாயோட பிணைப்பு அதிகமான முறையில் இருக்கும். இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கும் தாய்க்கும் அவங்களோட அம்மாவுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கும். அப்பாவை விட அம்மாவோட ரொம்ப அட்டாச்மெண்ட் இருப்பாங்க. அதே போல தாயால் வாழ்க்கையினுடைய இறுதி தருவாயில எந்த தருவாயிலும் சரி மிகப்பெரிய ஹெல்ப், மற்றவங்க செய்ய முடியாத ஒரு உதவியை தாயின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். பல இடங்கள்ல நிராகரிக்கப்பட்ட உரிமைகளும் சொத்து பங்குகளும் தாயின் மூலமாக உங்களுக்கு உருவாகும், கிடைக்கும். சரிங்களா? அதுல இருந்து மாற்று கருத்து. அப்போ இந்த குரு திசை கிட்டத்தட்ட பதினாறு வருஷங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு நல்ல ஒரு பெயர் புகழை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பெயர் புகழோடு பணத்தை கொடுக்கும். அடுத்து நடக்கூடிய இந்த சனி திசை என்பது அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட்டுங்க. தேவையில்லாத உடல் நோய் பிரச்சனை, தேவையில்லாத அவமானங்கள் போன்றவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பா இருக்கும். ஒரு பிடிக்காத ஒரு செயலை செய்கிறேன், பிடிக்காத ஒரு வேலையை செய்கிறேன், பிடிக்காத ஒரு உறவோடு பழகிறேன் அப்படின்ற மாதிரி உறவுகளிடம் சில மனக்கசப்பு ஏற்பாடுகள் அதிகமான முறையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடும். மறைமுகமான ஏதோ ஒரு நோய் பிரச்சனை மாட்டிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. இது சனி திசையில் மட்டுமில்ல, சனி புத்தியிலும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரிங்களா? ஸோ அப்போ இந்த சனி திசை நடக்கும்போது கண்டிப்பாக கால பைரவர் வழிபாடு தவறாமல் நீங்கள் பண்ணுங்க. அது உங்களுக்கு மேலும் நடக்கும். ஸோ மேற்கொண்டு இந்த புதன் திசை அப்படின்றது ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாராக நல்ல முறையில் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய ராசியாதிபதியுடைய திசை. ஸோ அதில் பயப்பட தேவையில்லை. மேலும் படிக்கின்ற மாணவர்களுக்கு எப்படி இருக்குங்க? படிக்கும்போது தேவையில்லாத காதல் சமாச்சாரம், கல்வியும் காதலும் ஒன்று போல உதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அஸ்த நட்சத்திரக்காரங்க இந்த படிக்கும்போது இந்த காதல் சமாச்சாரம் தலையீடு ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்க காதல் மட்டும் இல்லை, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட நண்பர்களோட காதலாக கூட உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதுல கவனத்தோட வச்சுங்க. மேற்கொண்டு வெற்றிக்காக வரவையும் உறவையும் விட்டு கொடுப்பீங்க. நீங்க ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அதனால பணங்காசை ஒரு பொருட்டா எடுத்துக்க மாட்டீங்க. சில உறவுகளையும் இழக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சண்டைன்னு வந்துட்டா அது எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் சரி அந்த உறவை தூக்கி எறிஞ்சிருவீங்க. ஸோ இது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு மைனஸான ஒரு பாயிண்ட் தான். ஸோ இதுலேயும் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்கணும். ஸோ மேற்கொண்டு நான் வயதானவர்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி வாய் மற்றும் காது மற்றும் சிறுநீரக சம்பந்த பிரச்சனை வந்தால் பார்த்துக்குங்க. திருமண வாழ்க்கையில் நிச்சயம் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு பின்பாக கூட வாழ்க்கையின் இறுதி வரை உங்களுடைய சுய உழைப்பில் வாழ்வது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஸோ வண்டி வாகனத்தில் மட்டும் கவனத்தோடு இருக்க வேண்டிய விஷயம். குறிப்பிட்டு நெருப்பு சம்பந்தமான விபத்துகள், கரண்ட் சம்பந்தமான விபத்துகள், டூ வீலர் சம்பந்தமான விபத்துகள், மூணுல ஏதாவது ஒன்று வாழ்க்கையில நடைபெறதுக்கு சான்சஸ் இருக்கு. அல்லது பிளட் ரிலேட்டடான நோய் பிரச்சனை வரும். ஸோ இதுலெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த kanni rasi அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய மிக முக்கியமான தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நிச்சயமான முறையில் கால பைரவரும் இன்னொரு பக்கம் முருகப்பெருமானை வணங்க வேண்டும். குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை அன்று வள்ளி மற்றும் தெய்வானை சமேதமாக இருவரும் சேர்ந்திருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயத்துக்கு சென்று கண்டிப்பா பூக்களால் அர்ச்சனை செய்ய முருகப்பெருமானை பெரிய அளவு உங்களுடைய வாழ்க்கையில மன ரீதியான பிரச்சனைகள் நிவர்த்தி அடையும், மன ரீதியான கஷ்டங்கள் சரியாகும். நீங்க வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்கள் கூட அந்த பூவினுடைய அர்ச்சனை மூலமாக முருகப்பெருமான் மற்றும் வள்ளி தெய்வானுடைய அருளாலும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். ஸோ தவறாம அதை நம்ம பண்ணிக்கோங்க. மேலும் கண்டம் விபத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து தப்பிக்கணும்னா கால பைரவருடைய வழிபாடை தவறாம பண்ணுங்க, சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய பதிவில் Kanni rasi hastha nachathira வந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் வந்து தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் இல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.